இந்த சூட்சமங்கள்லாம் பெருசாக தெரியாது. இந்த ஒரு ஒரு விகல்பமான ஒரு மனிதன். இப்போ எப்படி எனக்கு தெரியாது, நான் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா ஒரு தடவை கூட நான் பா ரஞ்சித் ஒரு படம் எடுத்தார் ரஜினி சார் போட்டு இப்போ கபாலியா?
கபாலி. கபாலி, காலா.
இல்லை, கபாலி தான், கபாலி தான் நினைக்கிறேன். ஏன்னா தானு சார் எடு அதில் இருந்தார். அதில் தானு இன்வால்வ்டு.
ஆமாம், தானு சார்.
அப்போ என்னை தானு கூப்பிட்டு சொன்னார், ஒரு நாள் ஒர்க் இருக்கு ரவி, கபாலி தான் மலேசியாவில், நீங்கள் போய் பண்ணிடுறீங்களா சார்? நான் ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் ரஜினி சார் படத்தில் நடித்ததில்லை சார், என்னை விட்டுருங்க. ஏன் என்னை வேணான்னு சொல்கிறீங்க? ம் அப்புறமா கேட்டேன் தானுக்கிட்ட. அப்போ அவர் சொன்னார், இல்லைப்பா ரஞ்சித் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த பழைய ரெகுலர் ஃபேஸஸ் இல்லாமல் புது ஆளுங்களை வச்சு செய்வோம் சார் சொன்னார். யோ, அவர்கிட்ட சொல்லியா, இருக்கிறதுலே பழைய ஃபேஸ் ரஜினிகாந்த் தான், வேறு யாரும் கிடையாதுன்னு சொன்னேன். இந்த தைரியமாக எனக்கு இருக்க தைரியம், நான் பேசுவேன்றதெல்லாம் வேறு.